அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சரியாக 100 ஆண்டுகளுக்கு பிறகு மிக வலுவாக 5 கிரக நிலைகள் ஒரே ராசியில், அதிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் வாரத்தின் துவக்கத்தில் அஷ்டமஸ்தானத்தில் 5 கிரக நிலைகள் இணைந்து சஞ்சரிப்பது என்பது மிக முக்கியமான கிரக நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இந்த வாரத்தின் இறுதியில் ராசியின் அதிபதியான சூரியன் 9இல் உச்சம் பெறுகிறார், சந்திரன் 10இல் உச்சம் பெறுகிறார். ஏற்கனவே அஷ்டமத்தில் சுக்கிரன் உச்சத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி 3 கிரக நிலைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறுவது மிக பெரிய அளவுல நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாக அஷ்டமஸ்தானத்தில் எந்த கிரகநிலைகள் சஞ்சரித்தாலும் அது சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்த வாரத்தின் துவக்கத்தில் 5 கிரக நிலைகள் அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்றன. சந்திரன், சூரியன், சுக்கிரன், ராசியின் அதிபதியான சூரியன் மற்றும் ராகு என 5 கிரக நிலைகள் அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்தி பல்வேறு விதமான சிரமங்களை ஏற்படுத்துவதற்கான சூழலை உருவாக்கினாலும் கூட சூரியன் தனது அஷ்டமஸ்தானத்தில் 90% மேல் கடந்து விட்டார். இந்த வாரத்தின் இறுதியில் அவர் மிக வலுவாக 9இல் உச்சம் பெறப் போகிறாருங்க. ராசியின் அதிபதியினுடைய உச்சம் என்பது இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நிச்சயமாக விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறையக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உச்சம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது அமாவாசை தினமானது வருகிறது. அதிலும் அஷ்டமத்தில் அமாவாசை வரும்போது இந்த தருணத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. கர்ம பாதிப்புகள் விலக வேண்டும் என்றால் நிச்சயமாக முன்னோர் வழிபாடு என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்பதை பிதுர்காரகனாகிய சூரியனும் மாதுர்காரகனாகிய சந்திரனும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இருந்தாலும் 9ஆம் தேதிக்கு பிறகு சந்திரன் பாக்கியஸ்தானத்திலும் 11ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் உச்சம், சூரியனின் உச்சம் மற்றும் சுக்கிரனின் உச்சம் என 3 கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் முதல் சில தினங்கள் மட்டும் சற்று சாதகமற்று இருந்தாலும் வளர்பிறை சந்திரன் எப்படி வளர்கிறாரோ அதே போன்று தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி வளருவதற்கான யோகம் உண்டு. கஷ்டங்கள் குறைந்து மகிழ்ச்சி ரெட்டிப்பாவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சந்திரனின் உச்சம் என்பது இந்த வாரிய வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகு அஷ்டமத்தில் நிலை கொண்டு இருந்தாலும் கூட தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் தாண்டிவிட்டார். எனவே இனி வருடக்கூடிய தருணம் என்பது ராகுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம ராகுவால் சிரமங்கள் வெகுவளவில் குறைவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக நீச்சம் பெற்றும் வக்ரகதியிலும் சஞ்சரிக்கிறார். அது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அஷ்டமஸ்தானம் என்பதால் அது நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை கல்வி ரீதியாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துப பாதையில் திரும்ப போகிறார். எனவே புதனின் அமைப்பு காரணமாக மிக சிக்கலான சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் உச்சம் என்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் உள்ளது. ஏனென்றால் சுக்கிரன் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவரது உச்ச வீடாக பார்ப்பதால் உச்சத்தில் பல விதிவிலக்குகள் நிச்சயமாக உண்டு. எனவே அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயமும் நல்ல பலனும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் அபரிவிதமாக உருவாகியுள்ளது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக தெளிவாகவும் கனகச்சிதமாகவும் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடித்து அதற்குரிய நல்ல பலன்களை பெறுவதற்கான யோகம் உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கட்சியிலும் நீங்கள் நினைக்கிறபடி அனைத்து காரியங்களையும் செவ்வன செய்து முடிக்கக்கூடிய யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக உருவாகியுள்ளது. உங்களுடைய படைப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு சாதகமாக இருக்கக்கூடிய வேளையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு வலுவாக 9இல் சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்தில் 5 கிரக நிலைகள் சஞ்சரித்தாலும் 9ஆம் இடத்தில் குரு சஞ்சரிப்பது என்பது எந்த கிரகத்தின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட அவற்றை விலகி உச்சபட்ச நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய 9ஆம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் நிச்சயமாக மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி இல்லத்தில் உண்டு.
எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சிக்கல்களை விலக்குவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறார். இது சிம்மராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சரியாக 100 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக நிகழ்வுகளும் உச்சமும் என்பது நிச்சயமாக இந்த வேளையில் குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. திருமணம், புத்திர பாக்கியம் உட்பட பல்வேறு வகையான மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அபரிவிதமாக உண்டு. சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் செவ்வாயும் அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்ற சனியும் சஞ்சரிக்கின்றன. சப்தமஸ்தானமாகிய 7இல் இந்த இரண்டு கிரகநிலைகளின் முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட சப்தமஸ்தானம் என்பதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் சனி 6 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு பல சிரமங்கள், தடைகள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் அஷ்டமஸ்தானத்தில் 5 கிரக நிலைகள் வலுவாக அமர்ந்து சப்தம பார்வையால் 2ஆம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் உள்ள கேதுவை பார்க்கின்றன. எனவே தனஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் மற்றும் கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், அதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சிக்கல் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவில் சிம்மராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் வருகின்ற அமாவாசை தினத்தன்று 8ஆம் தேதி அன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பித்ரு தோஷம் பல்வேறு வகையில நீங்கும். அஷ்டம பாதிப்புகள் விலகுவதோடு மட்டுமல்லாது நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். 3 கிரகநிலைகள் உச்சம் பெறுவதால் மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உச்சபட்ச வளர்ச்சி நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.